எல்லோருக்கும் வணக்கம். குரு வணக்கம். குருவே துணை. ஆசன முத்ரா நம்மளோட ஏன்ஷியன்ட் சித்தர் நேச்சர் அலைன்டு முத்ரா, அதுதான் நம்ம இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். தொன்மையான சித்தர்களின் இயற்கையோடு இணைந்த முத்திரை இது வந்து. இது வந்து ரொம்ப யுனிக். என்னத்தினால அப்படின்னாக்கா, இது வந்து இந்த முத்திரை வந்து சுவாசத்தோட இணைந்த முத்திரை. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இது சொல்லப்படலை. இது நம்மளோட சித்தர்களோட அருளால, பெரியவங்களோட அருளால, குருமார்களோட அருளால நமக்கு இது கிடைச்சிருக்கு. சோ இது சுவாசத்தோட இணைந்து செய்யற முத்திரை அப்படிங்கிறதுனால வந்து இது ரொம்ப ஒரு யுனிக்கான ஒரு விஷயம், ஒரு நல்ல பலன்களை கொடுக்குது. நம்ம வந்து சுவாசம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எந்த நாசியால சுவாசிக்கிறோம், நம்மளுக்கு எந்த நாசியால சுவாசம் போகுது அப்படின்னு எல்லாரையும் நம்ம பார்க்க சொன்னோம். அதுல வந்து நம்ம இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தது வந்து ரெண்டு சுவாசத்துலயும் நமக்கு ரெண்டு நாசியாலையும் நமக்கு சுவாசம் போறதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த மாதிரி இல்லை. ஏதாவது ஒரு நாசியில வந்து அதிகமா சுவாசமும் இன்னொரு நாசியில ரொம்ப கம்மியா சுவாசமும் தான் நமக்கு போயிட்டு இருக்கு. அது வந்து அந்த ரிதம்னு மேடம் சொன்னாங்க இல்லையா, அந்த ரிதம பொறுத்து அது நம்ம ஒருத்தரோட உடம்புல போயிட்டு இருக்கு. இந்த சுவாசம் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி போகுமா? இப்ப எனக்கு இடதுல போச்சுன்னா உங்களுக்கும் இடதுல போகுமா அப்படின்னு கேட்டா அந்த மாதிரி இல்லை. ஒருத்தொருத்தருக்கும் வெவ்வேறு விதமா இந்த சுவாசம் போகுது. இந்த சுவாசம் முதல்ல வந்து சப்போஸ் நம்மளுக்கு இப்ப வந்து லெப்ட்ல போயிட்டு இருக்கு, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா ஒரு 60ல இருந்து 90 நிமிஷத்துக்குள்ள நமக்கு வந்து வலது சுவாசத்துக்கு மாறும். அந்த மாறுறது வந்து நம்மளோட உடம்போட அந்த அல்ட்ராடியன் ரிதம் அப்படின்னு மேடம் சொன்னாங்க. அந்த அல்ட்ராடியன் ரிதம் பொறுத்து நம்மளுடைய உடம்புல சுவாசம் வந்து இடதுலயும் வலதுலயும் மாறி மாறி போகும். சோ இப்ப இது வந்து நான் சொன்னேன் எல்லாருக்கும் வந்து இது ஒரே மாதிரி இருக்காது, ஒருத்தொருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு. எப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னாக்க நம்ம இயற்கையோட இணைந்து நம்மளுடைய உடம்பு அது வந்து இயங்குறது அப்படிங்கும்போது பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆனா காலையில வலது பக்கம் சுவாசம் துவங்கும், திங்கட்கிழமையானா இடது பக்கம் துவங்கும், செவ்வாய்க்கிழமையானா வலது பக்கம் துவங்கும், புதன்கிழமையானா இடது பக்கம் துவங்கும், வெள்ளிக்கிழமையானா இடது பக்கம் துவங்கும், சனிக்கிழமையானா வலது பக்கம் துவங்கும், தேய்பிறை வியாழனா இருந்தா வலது பக்கம் துவங்கும், வளர்பிறை வியாழனா இருந்தா இடது பக்கம் துவங்கும். இதுதான் வந்து இயற்கையோட இணைஞ்சு நம்ம உடம்பு இயங்கும் போது இந்த மாதிரி துவங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம செய்ய போற இந்த முத்திரை, இயற்கையோட இணைஞ்சு நம்ம இப்ப செய்ய போற முத்திரை நம்மள வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த நிலைக்கு கொண்டு போகும். இந்த அல்ட்ராடியன் ரிதுங்கிறது வந்து நம்மளோட ஒரு சுவாசத்துல இருந்து இன்னொரு சுவாசத்துக்கு மாத்துற டைம், அதை வந்து நம்மளோட அல்ட்ராடியன் ரிதம் வந்து குறிக்கிறது. ஸோ நம்ம வந்து இந்த ஆசனா முத்திரை பயிற்சி பண்றதன் மூலம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து இயற்கையோட இணைந்த சுவாசத்தோட பண்றதுனால நம்ம அந்த நிலைக்கு வந்து நம்ம மூவ் ஆகுறோம். நம்ம இந்த ஆசன முத்திரை செய்யும் போது நம்ம இந்த ஒரு கையில இருந்து இன்னொரு கை தொடும்போது இந்த விரல் மூலமா நம்மளுக்கு சந்திரனோட எனர்ஜி, சர்க்கால்யூனார் கிளாக்னு மேடம் சொன்னாங்க, சந்திரனோட எனர்ஜியை வந்து நம்ம ஆற்றலை நம்ம உடம்புக்குள்ள செலுத்துறோம். அப்படி செலுத்தும் போது நம்மளுடைய கோஷங்கள், அந்த கரணங்கள் மேடம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, அதெல்லாம் வந்து கிளியர் ஆகி நம்மளுக்கு வந்து நிறைய நன்மைகள் இது கொடுக்க போகுது. இந்த முதிரையை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். முத்திரை பண்றதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், இதை எப்படி செய்யணும், எப்ப செய்யணும், எத்தனை மணி நேரம் செய்யணும், அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இது முடிஞ்சா நோட் பண்ணிக்கோங்க, நம்ம வந்து குரூப்லயும் இதை வந்து போடுறோம். எப்ப செய்யணும் அப்படின்னு பார்த்தாக்க நம்ம ஒரு நாள்ல வந்து எப்ப வேணா செய்யலாம். ஆனா சாப்பிட்டு 1 மணி நேரம் வந்து இந்த முத்திரை செய்யறத, சாப்பிட்ட உடனே ஒரு 1 hour இந்த முத்திரை செய்யறத நம்ம அவாய்ட் பண்ணா பெட்டர். ஏன் அப்படின்னாக்கா நான் சொன்னேன் இல்லையா, சந்திரனோட எனர்ஜியை நம்ம உடம்புக்குள்ள செலுத்துறோம். நம்ம சாப்பிட்டு முடிச்சது நம்ம வந்து ரொம்ப ஃபுல்லா ஃபீல் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது அந்த முத்திரையை செய்யும் போது அது வந்து சில டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்கலாம். அதனால வந்து நம்ம சாப்பிட்ட உடனே அது செய்யறத ஒரு 1 hour செய்யறத அவாய்ட் பண்றது நல்லது. அதை தவிர during the day or night any time நம்ம வந்து இந்த முத்திரையை வந்து நம்ம செய்யலாம். இதுலயும் இந்த சாப்பிட்ட அப்புறம் செய்யறதுலயும் வந்து ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கு, அது நான் வந்து பின்னால சொல்றேன். எப்படி செய்யணும், இது எந்த இடத்துல செய்யணும், என்ன மாதிரி செய்யணும், எந்த இடத்துல செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எங்க வேணா உட்கார்ந்து இதை செய்யலாம்.
உட்கார்ந்து செய்யணும். எங்க வேணா உட்கார்ந்து செய்யலாம். அதுல வந்து சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். இது வந்து நான் சொன்னேன், நம்ம எனர்ஜிய உடம்புக்குள்ள செலுத்துறோம். அதனால அந்த எனர்ஜி வந்து கிரவுண்ட் ஆகாம பாத்துக்கணும். அதாவது நம்மளுடைய கால்கள் நிலத்துல படாம பாத்துக்கணும். பிளெயின் கிரவுண்ட்ல நம்மளோட கால் படாம பாத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க சேர்ல உட்கார்றீங்கன்னா கீழே வந்து ஒரு மிதியடியோ ஒரு துணியோ போட்டு அதுக்கு மேல காலை வச்சுக்கலாம். நீங்க சம்மணம் போட்டு உட்காரதா இருந்தா கால் கீழே தரையில படாம கீழே வந்து ஒரு துணி போட்டு அது மேல கால்களை வச்சுக்கிற மாதிரி இருந்தா நல்லது. அதுக்கப்புறம் வந்து இரும்பு வந்து நம்மளுக்கு கண்டக்டர் ஆஃப் எனர்ஜின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால இரும்பு நாற்காலியில உட்கார்றீங்கன்னா அதுல முழுக்க வந்து ஒரு நல்ல கெட்டி போர்வையோ துணியோ போட்டு அதை மூடிட்டு அதுக்கு மேல உட்காரலாம். இரும்பு நாற்காலி தான் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல. இல்லைன்னா இரும்பு நாற்காலி அவாய்ட் பண்றது நல்லது. அதே மாதிரி பெட்டு, இரும்பு பெட்டுல சாயறதா இருந்தாலும் பின்னாடி வந்து நல்ல திக்கா ஒரு துணியை போட்டு அந்த இரும்பை மறைச்சு அதுல மேல உட்கார்ந்து நம்ம செய்யலாம். இன்னொன்னு வந்து இது வந்து ரிதம்னு நம்ம சொன்னோம். அப்ப நம்ம போன்ல வந்து ஒரு அலைகள் பாய்ந்து கொண்டே இருக்கு. சோ அதனால போனை பாக்கெட்ல வச்சுட்டு இதை செய்யாம, இதை செய்யும் போது போனை எடுத்து நம்மளோட மொபைல் போன் எடுத்து கொஞ்சம் நகர்த்தி வச்சிடுறது நல்லது. அதுக்கப்புறம் நம்ம வாட்ச் கட்டிக்கிறோம், அதுலயும் குவாட்ஸ் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த வாட்சையும் கழட்டி வச்சுட்டு செய்யறது நல்லது. இது எத்தனை நேரம் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம முதல்ல இப்ப ஆரம்பிக்கும் போது, நீங்க ஆரம்பிச்சு அந்த பயிற்சி எடுக்கும் போது 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் செஞ்சா போதும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான பயிற்சி. இது தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் நீங்க சொல்லுவீங்க இவ்வளவுதானா அப்படின்னு கேட்பீங்க. ஆனா நாங்க ஒரு 60-70 பேர் ஒரு குழுவா இதை வந்து ஒரு 5 மாதமா பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து நாங்க பார்க்கிற வந்து பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா ரொம்ப வந்து ஒரு சிம்பிளான பயிற்சி. கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது முதல்ல ஒரு 10 நிமிஷத்துல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அந்த பயிற்சி நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணி 1 மணி 1.5 மணி நேரம் வரைக்கும் கூட இப்ப நாங்க வந்து செய்யறோம். எவ்வளவு நிறைய செய்யறோமோ அவ்வளவு நல்லது. ஆனா மினிமம் ஒரு நாளைக்கு 2 நாழிகை, ஒரு நாழிகைங்கிறது 24 நிமிஷம், அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். 2 நாழிகை வந்து அதை செய்யறது நல்லது. முக்கியமான விஷயம், நமக்கு வந்து அந்த சுவாசம் கிடைக்கும் போதுதான் அந்த பயிற்சியை செய்யணும். அந்த எந்த டைம்ல என்ன சுவாசங்கிறது நான் சொல்றேன். இந்த சுவாசத்தோட இணைந்த பயிற்சி அப்படிங்கிறதுனால இந்த பயிற்சிக்கு ரொம்ப முக்கியமானது சுவாசம் கிடைக்கும் போதுதான் செய்யணும். இப்ப வந்து நான் வேலையெல்லாம் செஞ்சுட்டு எனக்கு இப்ப டைம் இருக்கு, நான் வந்து இந்த பயிற்சி செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க முதல்ல செக் பண்ண வேண்டியது அந்த டைம்ல, அதாவது வளர்பிறையா தேய்பிறையாங்கிறத பொறுத்து உங்களுக்கு அந்த சுவாசம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வந்து இந்த பயிற்சியை செய்யணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப வந்து நான் பயிற்சி செய்ய ஆரம்பிச்சுட்டேன். இப்ப விரல் வந்து நான் தொட்டுட்டேன்.
ஆரம்பிச்சிட்டேன், தொட ஆரம்பிச்சிட்டேன், அப்படி அப்புறம் வந்து இப்ப நான் நடுவுல பிரேக் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்விகள் வரும். சுவாசத்தை பொறுத்து, இப்ப சுவாசம் இல்லை அப்படின்னாக்கா பிரேக் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் திரும்ப சுவாசம் கிடைக்கும் போது கண்டினியூ பண்ணலாம். நார்மலா இந்த சுவாசம் 60ல இருந்து 90 நிமிஷம் வரைக்கும் இருக்குங்கிறதுனால நம்மளால அந்த சுவாசம் கிடைச்சதுன்னா கம்ஃபர்டபுளா நம்மளால கொஞ்சம் கண்டினியூ பண்ணி அட்லீஸ்ட் ஒரு நாழிகை நம்மளால ஈஸியா கம்ப்ளீட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த பயிற்சி பண்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சில வார்ம் அப் பண்ணணும். அதாவது நம்ம கைகளை வச்சு பயிற்சி பண்ண போறோம். ஸோ இந்த பயிற்சி பண்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து வார்ம் அப் பண்ணி பண்ணணும். அதுல வந்து முதல்ல பாத்தீங்கன்னா நம்மளோட தாடை, இந்த இடம் இதெல்லாம் வந்து ஃப்ரீ ஆகி, அதாவது பர்டிகுலர்லி இது வந்து இந்த பயிற்சி வந்து முக்கியமா முதியோர்களுக்காக, அதனாலதான் வந்து நம்ம ஜீரியாட்ரிக் கேர்கிவர்ஸ்க்காக இந்த ப்ரோக்ராமை வந்து நடத்துறோம். இது ஏன் முதியோர்களுக்கு இந்த பயிற்சி ரொம்ப முக்கியமானது, நம்மளோட அத்தனை கேர்கிவர்ஸும் இதை வந்து நம்ம பாத்துக்கிற முதியவங்களுக்கோ நம்ம வீட்டுல இருக்கிற முதியோர்களுக்கோ இதை எடுத்து போய் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட அப்ஜெக்டிவ். இதை ஏன் முதியோர்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு லைஃப்ல எல்லாருக்குமே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னாக்க வந்து நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கும், நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இளைஞர்கள்னா அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து வெளியே போறாங்க, ஃப்ரெண்ட்ஸோட போயிடுறாங்க, ஒரு சினிமாவை போய் பாக்குறாங்க, டிவியை பாக்குறாங்க, அந்த மாதிரி பார்த்து அவங்க டைவர்ட் பண்ணி அவங்களோட பிரச்சனையை வந்து தீர்த்துக்கிறாங்க. ஆனா முதியோர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முக்கியமானது அவங்களோட கூட பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க நிறைய தடவை. அவங்க அதனால அந்த பிரச்சனைகளை மனசுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. அவங்களால டக்குன்னு கிளம்பி ஒரு இடம் போறதோ ஒரு சினிமா பாக்குறதோ அது வந்து அவங்களால செய்ய முடியாது. அதனால இந்த முதியோர்களுக்கு இந்த பயிற்சியை நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப குவிக்கா வந்து அது ரிலீஃபை கொடுக்கும். இதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது வந்து முதியோர்களுக்கு சொல்லும் போது அவங்க வாயை திறந்து நல்லா இது பண்ணாங்கன்னா அது வந்து நம்ம தாடை இந்த இடங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷனை கொடுக்கும். ஸோ அதனால வந்து அவங்கள வந்து அ ஆ இ நம்ம சொல்ல வைக்கலாம். ஆ ஆ இ ஈ உ ஊ இப்படி நம்ம சொல்ல வைக்கலாம். இப்படி சொல்ல வைக்கும் போது முக்கியமானது அந்த சத்தம் ஜாஸ்தி வரணுங்கிறது இல்ல, அந்த வாய் வந்து விரிஞ்சு சுருங்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து இதுக்கு வந்து ஒரு நாங்க வந்து நிறைய ஓல்டேஜ் ஹோம்ல போய் இதை ஆல்ரெடி இந்த பயிற்சியை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுல வந்து நம்ம இந்த ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல செஞ்ச ஒரு சின்ன வீடியோ இப்ப வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறோம். செல்வா, அந்த வீடியோ போட முடியுமா?
E E
உ. சரியா? எல்லாரும் சொல்லணும். சொல்றீங்களா? ஃபர்ஸ்ட் ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ. நல்லா வாயை திறந்து சொல்லணும். அப்பதான் இங்க எல்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் லூஸ் ஆகும். நம்ம நாள் முழுக்க நிறைய பேசுறது. ஸோ இது வந்து நம்ம விஸ்ராந்திங்கிற ஹோம்ல வந்து நம்ம அங்க இருக்கிற முதியவர்களுக்கு நடத்தியது. ஸோ அந்த இது ஜஸ்ட் உங்களுக்கு பகிர்ந்துக்கலாம். இது வந்து நிறைய ஓல்டேஜ் ஹோம்ஸ்ல வந்து நம்ம நடத்துறதுனால அதை உங்களோட பகிரணும்னு ஆசைப்பட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்க வந்து மிருகங்கள் மாதிரி சத்தம் போடுறது. அப்படி செய்யும்போது அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. அது வந்து ஒரு நாய் மாதிரி லொல் லொல்னு குலைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பூனை மாதிரி மியாவ் மியாவ் அப்படின்னு அவங்கள வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து அவங்கள அந்த சத்தம் போட வைக்கிறது வந்து மிருகங்கள், பறவைகள், இதுகளோட சத்தத்தை வந்து அவங்க சொல்ற மாதிரி செய்யறது வந்து அடுத்த பயிற்சி. மூணாவது பயிற்சி பாத்தீங்கன்னா நம்ம கைகளை வந்து நம்ம ரத்த ஓட்டம், அப்புறம் அந்த மின்காந்த அலைகளை தூண்டுறது, இதுக்காக வந்து சில பயிற்சிகள் நம்ம செய்ய வைக்கணும். இந்த பயிற்சிகள் செய்யும் போது முக்கியமானதா நம்ம நோட் பண்ண வேண்டியது மெதுவா பண்ணணும். ரெண்டாவது, அந்த பெரியவங்களை வந்து அந்த கைகளை பார்த்துக்கிட்டே பண்ண சொல்லணும். எல்லாருக்கும் தெரியறதா நான் காமிக்கிறது?
நல்லா தெரியுது மேடம்.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து முதல் பயிற்சி வந்து வேணுங்கிறவங்க வீடியோ ஆன் பண்ணி நீங்களும் கூட ட்ரை பண்ணலாம். முதல் பயிற்சி வந்து நம்ம கைகள்ல வந்து ஃபிங்கர்ஸ், நம்மளோட ஃபிங்கர்ஸ்ல பர்டிகுலர்லி ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுக்காக செய்யக்கூடிய பயிற்சி. முடிஞ்சா நீங்க வந்து வீடியோ ஆன் பண்ணியும் ஆஃப் பண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி மூடி மூடி திறக்கிறது. இது பண்ணும்போது நம்ம கைகளையே பார்த்தோம்னாக்க நம்மளுடைய எண்ணங்கள் வந்து அந்த கையில வந்து குவியும். நம்ம கை மூலமா தான் அந்த பயிற்சியை பண்ண போறோம். அதனால மெதுவா இந்த மாதிரி மூடி திறக்கிறதுனால நம்ம ஃபிங்கர்ஸ்ல பிளட் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். செய்யறோமா? நம்ம வீடியோவை ஆன் பண்ணி கூட செய்யலாம். குமார் சார், நீங்கெல்லாம் கூட வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க, so that others can see. இது வந்து முதல் பயிற்சி. ரெண்டாவது பயிற்சி, இது வந்து ரெண்டாவது மூணாவது பயிற்சியும் நம்ம மின்காந்த அலைகள், அந்த மேக்னெட்டிக் எனர்ஜியை வந்து ஸ்டிமுலேட் பண்றதுக்கான பயிற்சி. ரெண்டாவது வந்து நம்ம இந்த ரெண்டு விரல்களையும் இப்படி சேர்த்து இப்படி மூடி இப்படி திறக்கணும்.
இப்படி செய்யும் போது மின்காந்த அலைகள் வந்து தூண்டப்படுறது, இது ஸ்டிமுலேட் ஆகுது. நம்ம வந்து சந்திரனோட அந்த ஆற்றலை வந்து உடலுக்குள்ள செலுத்த போறோம்னு சொன்னோம். அதனால இந்த மின்காந்த அலைகள்லாம் இது தூண்டப்பட்டு நம்ம கைகள் ரெடியா இருந்ததுனாக்க நம்மளுக்கு மேக்சிமம் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அப்படி செய்யும் போதும் இது ஒரு 10 தடவை செய்யலாம். இப்படி செய்யும் போதும் நம்ம வந்து கைகளையே பார்த்துக்கிட்டு செய்யறது, நம்மளுடைய எண்ணங்கள் அங்க குவியும் போது அந்த ஃபோக்கஸ் கிடைக்கும் போது அது வந்து நல்ல மேக்சிமம் பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். இது வந்து இரண்டாவது வார்ம் அப் பயிற்சி. மூன்றாவது பயிற்சி வந்து கைகளை இப்படி கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு மெதுவா இப்படி தேய்க்கிறது. நம்ம நிறைய பேர் காலையில எழுந்ததும் கூட இந்த பயிற்சியை செய்வோம். இதன் மூலமாவும் அந்த மின்காந்த அலைகள் வந்து நம்ம உடம்புல வந்து இந்த கைகள் மூலமா தூண்டப்படுறது. இது வந்து ஒரு 10 தடவை செய்யலாம். இது செஞ்சு முடிச்சதும் இப்ப நம்மளோட கைகள் பயிற்சி எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கு. இப்ப இந்த பயிற்சியை எப்படி செய்யணும் அப்படிங்கறத நான் ஜஸ்ட் டெமோ பண்ணிடுறேன். நம்ம வந்து இன்னும் வர சப்சிக்வெண்ட் கிளாஸஸ்ல நம்ம எல்லாருமே இந்த பயிற்சியை செஞ்சு பழகலாம். இப்ப வந்து மேடம் சொன்னாங்க, 5 கோஷங்கள், அந்த கரணங்கள், ஆன்மா, இதுதான் 10 குறிக்கிறது அப்படின்னு. இது நம்மளுடைய 10 விரல்கள்ல இருக்கு. இந்த 10 விரல்கள்ல இதோட 5 கோஷங்களும் 4 அந்த கரணங்களும் ஆன்மாவும் இந்த 10 விரல்ல குறிக்கிறது. அதனாலதான் நம்ம இதை வச்சு செய்யறோம். இப்ப நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் என்ன பிறை, அதாவது சந்திரனோட எனர்ஜின்னு சொன்னோம் இல்லையா? சோ வளர்பிறையா இருந்தா ஒரு பக்கமும் தேய்பிறையா இருந்தா இன்னொரு பக்கமும் நம்ம பயிற்சி செய்யணும். வளர்பிறைனா நம்ம வலது பக்கம், வலது சுவாசம் இருக்கும்போது வலது பக்கம் பயிற்சி பண்ணணும். தேய்பிறை அப்படின்னாக்க இடது சுவாசம் இருக்கும்போது இடது பக்கம் பயிற்சி பண்ணணும். அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, வளர்பிறை இருக்கும்போது வலது சுவாசம் இருக்கும்போது வலது கைய நம்ம இப்படி பயிற்சி வாங்கிக்கிற கை, புரியுதா? வளர்பிறையில வலது சுவாசம் இருக்கும்போது நம்மளோட வலது கை பயிற்சி வாங்கும் கை, பயிற்சி கொடுக்கும் கை இந்த கை, இடது கை. பயிற்சி வாங்குற கைய இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து வளர்பிறையில தான் இருக்கோம். வளர்பிறைங்கிறது அமாவாசையில இருந்து பௌர்ணமி வரைக்கும் நம்மளுக்கு நிலவு இன்க்ரீஸ் ஆயிண்டே வர்றதுதான் வளர்பிறை. அது நமக்கு எல்லாம் தெரியும். இப்ப நம்ம வளர்பிறையில இருக்கோம். அதனால வலது சுவாசம் முதல்ல இருக்கான்னு பாத்துக்கணும். வலது சுவாசம் இருக்கு அப்படின்னாக்க நம்ம இந்த வார்ம் அப் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு கரெக்டான இடத்துல உட்கார்ந்துட்டு பயிற்சி பண்ண ஆரம்பிக்கலாம். வலது கை வந்து இது வாங்குற கை, அதனால வந்து இது மேல் நோக்கி நல்லா திறந்து இந்த ஒரு விரலோட ஒரு விரல் படாம இருக்கிறது நல்லது. இப்படி பிரிச்சு வச்சுக்கணும். நம்ம மடி மேல வச்சுக்கலாம், இல்ல மடி மேல ஒரு தலகாணி மாதிரி வச்சுட்டு கம்ஃபர்டபுளா கூட வச்சுக்கலாம். சோ இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் இப்படி தூக்கி காட்டுறேன். இந்த வலது கை வந்து விரிச்சு இருக்கணும். இடது கையால தான் நம்ம வந்து பயிற்சி கொடுக்க போறோம். இடது கையில எந்த விரலால கொடுக்க போறோம், வலது கையில எந்த விரலை தொட போறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத பொறுத்தது. குடுக்கிற கை எப்போதுமே நடுவிரல். இது இப்ப நம்ம வளர்பிறையில இருக்கிறதுனால வலது கை வந்து வாங்குற கை, இடது கை குடுக்கிற கை. ஓகேயா? இந்த இடது கையில நம்ம குடுக்க போற விரல் எப்பொழுதும் குடுக்கறது வந்து நம்ம நடுவிரலால குடுக்கறோம். ஏன் நடுவிரல் அப்படின்னா நடுவிரல் தான் ஆன்மாவை குறிக்கிறது. ரெண்டு கையிலயுமே நடுவிரல் ஆன்மாவை குறிக்கிறது. லெப்ட் ஹேண்ட்ல நடுவிரல் ஆனந்தமய கோஷத்தை குறிக்கிறது, ரைட் ஹேண்ட்ல நடுவிரல் ஆன்மாவை குறிக்கிறது. அதனால நம்ம நடுவிரலால தான் பயிற்சி கொடுக்க போறோம். இப்ப இந்த பயிற்சி கொடுக்க போற விரலை மெதுவா எடுத்துன்னு வந்து மெதுவா தான் கொண்டு வரணும். இப்படி டக்குன்னு கொண்டு வந்து வச்சிடக்கூடாது. நம்ம வந்து சந்திரனோட எனர்ஜியை நம்ம எடுத்து கொடுக்கறதுனால மெதுவா கொண்டு வந்து அந்த விரலை கொண்டு வந்து நம்மளுடைய பார்வை அதுலயே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இந்த வலது கையில ஏதாவது ஒரு விரலை தொடரும். எந்த விரலை தொட போறோங்கிறது நமக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத பொறுத்து அதை வந்து நம்ம பின்னால வர கிளாஸஸ்ல பார்ப்போம். இப்ப நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஆள்காட்டி விரலை தொட்டு காட்டுறேன். இப்படி தொடும்போது நுனிக்கு நுனி தான் நம்ம தொடணும். நுனிக்கு நுனி தொடும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம செய்ய வேண்டியது நம்மளுடைய நகங்களை கட் பண்ணிக்கணும். நம்ம கையில நகங்கள் இருந்ததுன்னா இப்படி தொடும்போது தடுக்கும், நம்மளுக்கு சரியா வராது. அதனால முக்கியமா நகங்களை கட் பண்ணி நம்ம கையை சுத்தமா வச்சுக்கணும். இந்த நுனிக்கு நுனி தொடணும். இதை ரொம்ப இப்படி அழுத்தணுங்கிற அவசியம் இல்லை, லேசா தொட்டா போதும். இவ்வளவுதாங்க பயிற்சி. இதே மாதிரி நம்ம 10 நிமிஷம் முதல்ல ஆரம்பிச்சு உட்கார்ந்துருக்கலாம். நம்ம கையை நல்லா ரெஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கை வலிக்காம இருக்கும். இது வந்து நம்ம முதல்ல 10 நிமிஷத்துல ஆரம்பிச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நாழிகை 2 நாழிகை வரைக்கும் நம்ம செய்யலாம். அதுக்கு மேலேயும் நம்மளுக்கு டைம் இருந்து செய்ய முடியும். சுவாசம் இருந்ததுன்னா அதுவும் நம்ம செய்யலாம். இப்ப இது வந்து வளர்பிறைங்கிறதுனால நான் இப்படி காட்டியிருக்கேன். இதே தேய்பிறையில வரும்போது இந்த கை வந்து வாங்கும் கையாகவும் இந்த கை கொடுக்கும் கையாகவும் இருக்கும். அப்ப இந்த கையை மெதுவா கொண்டு வந்து நம்ம ஏதாவது ஒரு நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, இப்ப மேடம் சொன்னாங்க ஒரு ஒரு கோஷமும் வந்து எப்படி நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகள், அப்புறம் அந்த ஃப்ளூயிட்ஸ், ரத்தம் அது சம்பந்தப்பட்டது, அப்புறம் நம்ம மெட்டபாலிசம் சம்பந்தப்பட்டது, எல்லாத்துக்கும் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு சொன்னாங்க. நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து இந்த விரலை நம்ம தொடணும். அது வந்து நம்ம சப்சிக்வெண்டா பார்ப்போம். நம்மளோட ப்ராக்டிக்கல் கிளாஸ்லயும் நம்ம வந்து இதை பழகுவோம். ஸோ இவ்வளவுதான், இதுதாங்க பயிற்சி. இது வந்து ஒரு டெமோ செஷன் தான். நம்ம இதை வந்து இன்னும் நிறைய பார்க்கலாம். ஜஸ்ட் கன்க்ளூட் பண்றதுக்காக நாங்க வந்து சொன்னேன் இல்லையா, நிறைய ஓல்டேஜ் ஹோம்ல எல்லாம் போய் இந்த பயிற்சியை ஆல்ரெடி கொடுத்துட்டு வரோம். இப்ப நம்மளோட வந்து அக்ஷயா ட்ரஸ்ட்ல இருந்து அங்க இருக்கிற கேர் கிவர்ஸும் சரி, வேர்டுங்கிற ஓல்டேஜ் ஹோம்ல இருந்து இருக்கிற கேர் கிவர்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஆனந்தம்ங்கிற ஓல்டேஜ் ஹோம்ல இருக்கிற கேர் கிவர்ஸ், இந்த ஓல்டேஜ் ஹோம்ல எல்லாம் போய் நம்ம ஆல்ரெடி பயிற்சி கொடுத்துருக்கோம். அங்க பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த இதுல இணைஞ்சிருக்காங்க. இதுல வந்து நாங்க வந்து நிறைய ஃபீட்பேக் கேட்டிருக்கோம் இந்த ஓல்டேஜ் ஹோம்ல போய் நாங்க இது பண்ணதுல. இதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னாக்க, நாங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க மெயினா இந்த மாதிரி ஓல்டேஜ் ஹோம்ல எல்லாம் என்ன ப்ராப்ளம் சொல்றாங்க அப்படின்னா வந்து தூக்கம் வரதில்ல, எங்களுக்கு வந்து தூக்கம் நைட்டு வரதே இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியமான பிரச்சனையா சொல்றாங்க. நிறைய பேர் வந்து தூக்கத்துக்கான மருந்து எடுத்துக்கிட்டு தான் தூங்குறாங்க. அதாவது நம்ம டாக்டர் நடராஜன் ஐயாவும் சொன்னாங்க, தூக்கம் வந்து கெட்டு போயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முக்கியமா நாங்க வந்து இந்த பயிற்சி சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்றது என்னன்னா, எங்களுக்கு நான் என்ன சொல்வேன்னா, நைட்டு நீங்க படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் பண்ணிட்டு நீங்க படுத்துங்க, அப்ப நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி அவங்க பண்ணி ஓல்டேஜ் ஹோம்ஸ்ல எல்லாம் வந்து இப்ப நிறைய பேரு நைட்டு மாத்திரையே எடுக்கிறது இல்லைங்க. இதை நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியல. இங்க இருக்கிற நம்ம கேர் கிவர்ஸ் எல்லாம் வந்து தம்ஸ் அப் போடுறாங்க, அவங்க சொல்லுவாங்க. அவங்க வந்து இரவு மாத்திரை எடுக்காம தூங்குற அளவுக்கு நம்மளோட பயிற்சி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. இதை தவிர வந்து பிபி, சுகர் இது எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. நம்மளோட குழுலயே வந்து பிபி இருக்கிற ஒரு அன்பர் வந்து அதை ரெகுலரா செக் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து 2 மாத்திரையில இருந்து இப்போ 1 மாத்திரைக்கு குறைச்சிட்டாரு. அந்த மாதிரி குறைச்சு அவரோட பிபி குறைச்சதுக்கு அப்புறம் 120க்கு கீழே, அதே மாதிரி கீழே 80 கீழே வருது. அவங்க வந்து அந்த மாதிரி பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
சுகருக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு ரிசல்ட் கிடைக்கிறது. நம்மளோட குழுல வந்து பயிற்சி பண்ண ஒருத்தர், ஒரு இளைஞர், அவருக்கு வந்து ஒரு 40 வயசு தான் இருக்கும். அவர் வந்து முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட வேலை ஸ்ட்ரெஸ் காரணமாக அவரோட HbA1c, madam சொன்னாங்க இல்லையா, பயோ மார்க்கர், அந்த HbA1c வச்சுதான் சுகரை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. 3 மாதத்துக்கான ஆவரேஜ். அது வந்து அவருக்கு வந்து 12.8 இருந்தது. நார்மல் HbA1c என்ன இருக்கணும், டயபெட்டிஸ்காரங்களா இருந்தாலும் குட் கண்ட்ரோல் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்றது வந்து 7 தான் இருக்கணும். அவருக்கு 12.8 இருந்தது. அவர் வந்து 3 மாதங்கள் தான், அக்டோபர் 9ஆம் தேதியில இருந்து பயிற்சி பண்றாரு. ஒரு 3 மாசம், இப்ப ஜனவரி 10 தேதி வரைக்கும் பண்ணிட்டு ஒரு வாரம் கழிச்சு அவர் டெஸ்ட் ரிசல்ட் எடுத்து எங்களுக்கு எல்லாம் சொன்னதே பெரிய ஆச்சரியம் எங்களுக்கு. அவருடைய A1C வந்து 12.8ல இருந்து 7.4க்கு குறைஞ்சிருக்கு. அது வந்து ஒரு அமேசிங் ரிசல்ட். எதுவுமே இல்லை. அவர் வந்து ஒரு நாளைக்கு 2 நாழிகை பயிற்சி பண்றாரு, அவ்வளவுதான். இந்த சுகர் வந்து எக்ஸலண்டா வந்து கண்ட்ரோல் ஆகிறது. இதுல வந்து இன்னொரு ஒரு அம்மா வந்து பயிற்சி பண்றாங்க. அவங்க வந்து 9.1 அவங்களுக்கு A1C ஜாஸ்தி இருந்தது. அவங்க டாக்டர் கிட்ட போன போது இப்பதான் உங்களுக்கு சுகர் வந்திருக்கு, நீங்க பிகினிங் ஸ்டேஜ்ல தான் இருக்கீங்க, நம்ம வந்து உணவை வச்சே கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மருந்து கொடுக்காம உணவை வச்சு கண்ட்ரோல் பண்ணாங்க. அவங்க வந்து சுதா அம்மா போடுறாங்க, என்னோட A1C இப்போ 6.8, நான் 3 மாசமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சுதா குமார் அம்மா போடுறாங்க. அவங்க வந்து நம்மளுக்கு இந்த நிறைய டெஸ்ட் பண்ணி நமக்கு இந்த ரிசல்ட்ஸ்ல எல்லாம் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. இந்த இன்னொரு மேடம் வந்து நான் சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து இதுவே எடுக்காம, மெடிசனே எடுக்காம அவங்க வந்து 3 மாதம் பயிற்சி பண்ணதுல 9.1ல இருந்து இப்ப 7.9க்கு வந்திருக்கு. இப்பதான் 2 நாள் முன்னாடி டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க மகன் சொன்னாராம், இது வந்து நடக்க வாய்ப்பே இல்லை, இது ஏதோ ரிசல்ட் தப்பா இருக்கு, நம்ம இன்னொரு இடத்துல போய் டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துல போய் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல 7.8 வந்துதான், ஒரு புள்ளி குறைச்சு வந்திருக்கு. சோ அதனால வந்து இது வந்து கண்டிப்பா வேலை செய்யறது, ரொம்ப எக்ஸலண்டான ரிசல்ட்ஸ் கொடுக்கறது. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அந்த 96 தத்துவங்கள்னு சொன்னாங்க இல்லையா, அதை எல்லாத்தையும் வந்து அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற நம்ம அந்த கரணங்களும் அந்த கோஷங்களும் வச்சு நம்ம இந்த பயிற்சி மூலம் நம்ம எல்லாரும் பயிற்சி செய்யறதுனால முதல்ல நம்ம வந்து அதை வந்து உணரலாம். அதுக்கப்புறம் நமக்கு சார்ந்து இருக்கிற முதியவர்கள், நம்ம ஓல்டேஜ் ஹோம்ல இருந்தோம்னா அங்க இருக்கிற கேர் கிவர்ஸ், அவங்க வந்து இதை இந்த 3 மாதத்துல நல்லா பயிற்சி பண்ணி நல்லா அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எடுத்துன்னு போய் சேர்க்கணுங்கிறது எங்களுடைய விண்ணப்பம். இப்போ ஒரே ஒரு சின்ன வீடியோ, ஒரு பெரியவர் வந்து அவருடைய கால் வந்து மரத்து போய் அவருக்கு கால்ல சூடே தெரியாது. வேர்டுங்கிற ஓல்டேஜ் ஹோம் நாமக்கல்ல இருக்கு. அங்க இருக்கிற மணி தாத்தா, அவருக்கு வந்து கால் வந்து ஒண்ணுமே தெரியாது. அவர் வெயில்ல அப்படியே நடந்து போவார். ஏன்னா அவருக்கு கால்ல வந்து சூடே தெரியாது, அந்த வெப்பமே தெரியாது. இப்ப இந்த பயிற்சி பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன மாற்றம் கிடைச்சிருக்குன்னு அவரே சொல்றாரு, அதை கேட்போம். செல்வா,
Yes ma'am.
இன்னொரு 2 மினிட்ஸ்ல முடிச்சுடலாம்.
வணக்கம். என் பேர் மணி. இந்த பயிற்சி செய்யறதுக்குள்ள வந்து ஏற்கனவே எவ்வளோ சூடாக இருந்தாலும் வெயில்ல நான் வெறுங்காலிலே தான் நடப்பேன். ஆனால் இப்போ வந்து இதை 4-5 நாளாக அதை வந்து உணர்வு நல்லா காலுக்கு சத்தம் பேசுறதுக்கு போகுது. சோத்தாங்காலுக்கு உணர்வு கம்மியாக இருக்குது. எவ்வளோ பொடியாக இருந்தாலும் வெறுங்காலிலே தான் நடக்கிறேன்.
சோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கால்ல வந்து நல்லா எனக்கு வந்து அந்த வெப்பம் தெரிய ஆரம்பிச்சிருது, இன்னொரு கால்ல கொஞ்சமா தெரியுது, அதுவும் பெட்டர் ஆயிடும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு வந்து ஃபீட்பேக் நமக்கு கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் ஒரு 7-8 ஹோம்ஸ்ல வந்து நம்ம போய் செஞ்சிட்டு இருக்கோம். நம்ம அக்ஷயா ட்ரஸ்ட்டும் சரி, ஆனந்தம் ஓல்டேஜ் ஹோமும் சரி, வேர்டு ஓல்டேஜ் ஹோம்லயும் வந்து நமக்கு ரொம்ப இது வந்து அங்க உள்ள பெரியவர்களுக்கு செய்யறதுக்கு நம்மளுக்கு நிறைய அனுமதி கொடுத்து நம்மள ரொம்ப ஊக்கப்படுத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நிறைய பெரியவங்களுக்கு உலகம் முழுக்க போய் சேரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட அப்ஜெக்டிவ். அதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு இப்ப நடத்திட்டு இருக்கோம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச்ல இருக்கிற நீங்க எல்லாரும் தான் இத வந்து எடுத்துட்டு போனோம் எல்லாருக்கும். அது எங்களுடைய பெரிய விண்ணப்பம். நம்ம இதை கண்டினியூ பண்ணி இன்னும் நிறைய பார்ப்போம். நன்றி.
நன்றி மேடம்.